உளுந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்றாட உணவில் ஒரு முக்கியமான ஒரு பயிராக விளங்குது. பண்டைய காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பண்டிகைன்னா தான் வந்து இட்லி தோசையை வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. பட் இந்த காலத்தில் டெய்லி ஏதாவது எல்லா குடும்பத்துலேயும் டெய்லி காலையில் உணவு பார்த்திங்கன்னா இட்லி. அதுக்கு தேவையான முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா உளுந்து. ஸோ உளுந்துக்கான தேவை வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சுட்டே வருது. உலகளவில் இந்தியாவில் மட்டும் கிட்டத்தட்ட மொத்த பரப்பளவில் 32% சாகுபடி பரப்பு வந்து பயிர் வகை பயிர்கள் சாகுபடியில் இந்தியாவில் 32% பரப்பு நம்ம நாட்டில் தான் இருக்குது. தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா உளுந்து கிட்டத்தட்ட 3.6 லட்சம் ஹெக்டரில் பயிர் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். ஸோ உளுந்தில் பார்த்திங்கன்னா முக்கியமான மகசூல் இழப்பு கிட்டத்தட்ட 60லேருந்து 80% மகசூல் இழப்பு மஞ்சள் தேமல் நோய், அதாவது எல்லோ மொசைக் வைரஸ்ன்னு சொல்கிற மஞ்சள் தேமல் நோயாலையும், இலை வெளிர் நோய் லீஃப் கர்ல் வைரஸ்ன்ற இந்த வைரஸால் மட்டும் கிட்டத்தட்ட 60லேருந்து 80% மகசூல் இழப்பு ஏற்படுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் சாம்பல் நோய் மற்ற காய் துளைப்பான்லையும் கிட்டத்தட்ட மகசூல் இழப்பு 60லேருந்து 80% இழப்பு ஏற்படுது. சராசரி மகசூல் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 400லேருந்து 450 கிலோ மட்டும்தான். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து உளுந்தில் வந்து மிக முக்கிய சேதத்தை விளைவிக்கிற மஞ்சள் தேமல் நோய். இது வந்து வெள்ளை ஈக்கல்ன்ற ஒரு நச்சுயிரியால் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மோனோகுரோட்டோஃபாஸ் 100 மில்லி ஒரு ஏக்கருக்கு நீங்கள் பயன்படுத்தினா போதும். அது இல்லாமல் ஃபிரமோன் ட்ராப் ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து 10 ஃபிரமோன் ட்ராப் வந்து அங்கங்கே வச்சு நீங்கள் இதோட தாக்கத்தை வந்து குறைக்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து சாம்பல் நோய். நீங்கள் வந்து இரவு வெப்பநிலையும் நீங்கள் இது காலை வெப்பநிலையும் நீங்கள் ஒரு 4 டிகிரி இல்லை 5 டிகிரிக்கு மேலே வேரியேஷன், அதாவது வேறுபாடு இருந்ததுன்னா இதோட நோயோட தாக்கம் வந்து கண்டிப்பாக இருக்கும். சாம்பல் நோயை கட்டுப்படுறதுக்கு ரிடோமில்ன்ற மருந்தை ஒரு ஏக்கர் ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் என்ற அளவில் நீங்கள் 1 லிட்டர் தண்ணியில் கலந்து தெளிப்பு பண்ணுறது மூலமாக இது ஓரளவுக்கு கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியும். ஸோ இந்த நோய் தாக்கத்தால் மகசூல் இழப்பு குறையிறத கருத்தில் கொண்டு நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் உள்ள புதுக்கோட்டை மாவட்டத்தில் வம்பன்ற தேசிய பயிர் வகை பயிர்கள் ஆராய்ச்சி நிலையத்தில் வம்பன் 8ன்ற உளுந்து வந்து 2016ஆம் ஆண்டு இந்த நோய் தாக்குதல் இல்லாமல் விவசாயிகள் நிறைய மகசூல் எடுக்கணும்னு சொல்லிட்டு வம்பன் 8ன்ற உளுந்து ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதோட சிறப்பு இயல்புகள் பார்த்திங்கன்னா ஸோ வம்பன் 8ன்ற உளுந்து ரகம் ஏற்கனவே சொன்னது போல் மஞ்சள் தேமல் நோய்க்கு எதிர்ப்பு சக்தி கொண்ட ரகம். அது மட்டும் இல்லாமல் இதோட வயசு பார்த்திங்கன்னா 65லேருந்து 70 நாட்கள். மஞ்சள் தேமல் நோய்க்கு மட்டும் இல்லாமல் இது வந்து சாம்பல் நோய்க்கும் மிதமான எதிர்ப்பு சக்தி கொண்ட ரகம். காய்துளைப்பானுக்கும் மிதமான எதிர்ப்பு சக்தி கொண்ட ரகம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரே மாதிரியான நேரத்தில் முதிர்ச்சி அடைவதால் இயந்திரம் மூலமாகவும் நீங்கள் அறுவடை செய்ய ஏதுவான ரகம். ஸோ மகசூல்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ஏக்கருக்கு 600 கிலோ மேக்சிமமாக ஒரு ஏக்கருக்கு வந்து மகசூல் எடுத்திருக்காங்க. மதுரை மாவட்டம் உப்புளியாபுரம்ன்ற வில்லேஜில் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரில் 1240 கிலோ வந்து மகசூல் வந்து அதுதான் அதிகமாக எடுத்திருக்காங்க. எல்லா வகையான பயிர் வகை பயிருமே உங்களுக்கு தெரியும். நம்ம சிறுதானிய பயிர்களை விட கிட்டத்தட்ட 2லேருந்து 3 மடங்கு புரதச்சத்து வந்து அதிகமாக பயிர் வகை பயிர்களில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடல் வளர்ச்சிக்கு தேவையான அமினோ அமிலங்கள் இந்த வம்பன் 8ன்ற உளுந்து ரகத்தில் நிறையவே கிட்டத்தட்ட 7.5% அளவுக்கு வம்பன் 8ன்ற ரகத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வறட்சி காலங்களில் வந்து சப்போஸ் உங்களுக்கு மழையளவு கம்மியாகிற பட்சத்தில் கிட்டத்தட்ட 15லேருந்து 20 நாட்களுக்கு வந்து மழை இல்லைன்னா கூட அந்த வறட்சியை தாங்கி வளரக்கூடிய திறன் வாய்ந்த ஒரு ரகம். ஸோ இந்த ரகம் வந்து சாகுபடி அப்போ கிட்டத்தட்ட 200லேருந்து 250 மில்லிமீட்டர் மழையளவு இருந்தால் போதும். ஒரு 8 கிலோ விதை இருந்தாலே போதும். அதே மாதிரி நீங்கள் வந்து மானாவாரி பயிர்களில் இல்லை ஊடு பயிராக பயிரிடும் போது உங்களுக்கு வந்து 4 கிலோ இருந்தாலே உங்களுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு தேவையான சாகுபடியை நீங்கள் மேற்கொள்ள முடியும். இதில் பருவம்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பட்டம், அதாவது ஜூன்லேருந்து ஜூலை மாதத்தில் மானாவாரி பயிராக வந்து பயிரிட முடியும். அதே மாதிரி கன்னியாகுமரி நீலகிரி மாவட்டத்தை தவிர மற்ற எல்லா மாவட்டங்களையும் ஆண்டுதோறும் தைப்பட்டத்தில், ஆடிப்பட்டத்தில், புரட்டாசி பட்டத்தில் சாகுபடி செய்ய ஏற்ற அருமையான ரகம் இது. உளுந்து சாகுபடியில் சில முக்கியமான தொழில்நுட்பங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மகசூல் மட்டும் இல்லாமல் உங்களோட வருமானமும் கூடும். அதில் சில முக்கியமான சாகுபடி குறிப்புகள் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ முதல்ல வந்து விதை நேர்த்தி, அதாவது ஒரு ஏக்கருக்கு தேவையான 8 கிலோ விதையோட பூஞ்சான விதை நேர்த்தி, அதாவது ட்ரைகோடெர்மா விரிடின்ற பூஞ்சான கொல்லி 4 கிராம் அல்லது சூடோமோனாஸ் ஃப்ளோரோசன்ஸ் என்ற அந்த பூஞ்சானி கொல்லி உயிரோட 10 கிராம் அளவு எடுத்துட்டு இந்த 8 கிலோ விதையை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 24 மணி நேரம் கழித்து நீங்கள் வந்து விதைக்கும் போது உங்களுக்கு நல்ல பலன் தரும். ட்ரைகோடெர்மா சூடோமோனாஸ் இந்த பூஞ்சான கொல்லி உயிர் விதை நேர்த்தி எதுக்காக பண்ணுறோம்னா, விதை மூலமாக பரவக்கூடிய அந்த வேர் அழுகல், புள்ளி நோய், வேறு கருகல் நோய்க்கெல்லாம் வந்து நீங்கள் விதை நேர்த்தி பண்ணுறது மூலமாக உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து ஆரம்பத்திலே தடுக்க முடியும். ஸோ ஒரு கிலோ ட்ரைகோடர்மா விரிடி சூடோமோனாஸ் பார்த்தீங்கன்னா 125 ரூபாயெல்லாம் கிடைக்குது. நீங்கள் இது விதை நேர்த்தி பண்ணாமல் நீங்கள் பயிர் பண்ணிவிட்டு பிரச்சனை வரும்போது நீங்கள் அதிகமாக செலவு பண்ண செலவு பண்ண வேண்டிய சூழல் ஏற்படுது. அதுக்கு முன்னாடியே வருமுன் காப்போன்ற அடிப்படையில் நீங்கள் விதை நேர்த்தி பண்ணும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் பயிர் நல்லா செழிப்பாக வளர ஏதுவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பயிறு வகை பயிர்களுக்குன்னே ஒரு ஏக்கர் விதைக்கு கிட்டத்தட்ட 8 கிலோ விதைக்கு 200 கிராம் ரைசோபியம் இருந்தால் போதும். ஸோ இந்த 200 கிராம் ரைசோபியத்தை ஆறுன 1 லிட்டர் அரிசி கஞ்சியோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் நீங்கள் நிழலில் உலர்த்தி பின்னாடி உடனே விதைக்கும்போது ரைசோபியம் பயன்படுத்துறதால என்ன ஒரு மிக முக்கியமான பயன் பார்த்தீங்கன்னா, இது வந்து உளுந்தில் வந்து பார்த்திங்கன்னா வேர் முடிச்சுக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய இருக்கும். ரைசோபியத்தோட வேலை பார்த்திங்கன்னா வளிமண்டலத்துள்ள தலைச்சத்தை அந்த வேர் முடிச்சுக்கள் மூலமாக வந்து பயிருக்கு ஏற்ற வகையில் கொடுக்கறது ரைசோபியத்தோட வேலை. நீங்கள் ரைசோபியம் பயன்படுத்துறதால நீங்கள் யூரியாவோட பரிந்துரைக்கப்பட்ட அளவு கூட நீங்கள் 20-25% வந்து நீங்கள் குறைக்க முடியும். அதனால் உங்களுக்கு உரத்துக்கான செலவு வந்து கண்டிப்பாக குறையும். அது மட்டும் இல்லாமல் பாஸ்போபாக்டீரியான்னு ஒரு உயிர் உரம் இருக்குது. இதுவும் வந்து ஒரு 200 கிராம் ஒரு ஏக்கருக்கு தேவை. இந்த பாஸ்போபாக்டீரியாவும் ரைசோபியத்தையும் நீங்கள் ஒன்றா கூட மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஆறுன அரிசி கஞ்சியோட விதை நேர்த்தி பண்ணி நிழலில் உலர்த்தி ஒரு அரை மணி நேரம் கழித்து விதைக்கலாம். இது பண்ணுறதால கண்டிப்பாக வந்து உங்கள் உரச்செலவு வந்து கிட்டத்தட்ட 25-30% வந்து உரச்செலவு வந்து நீங்கள் குறைக்க முடியும். அதே மாதிரி பயிர் இடைவெளின்னு பார்த்தீங்கன்னா வரிசைக்கு வரிசை வந்து 30 சென்டிமீட்டர், அதாவது ஒரு அடி, செடிக்கு செடி 10 சென்டிமீட்டர். இந்த மாதிரி பயிர் எண்ணிக்கையை நீங்கள் பராமரிக்கும் போது ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட 1,32,000 பயிர் எண்ணிக்கையை பராமரிக்கணும். ஸோ இதை எப்படி பராமரிக்கிறதுனா, கிட்டத்தட்ட நம்ம சைக்கிள் டயர், ஒரு ரவுண்டான சைக்கிள் டயர் ஒரு சதுர மீட்டர்ன்ற கணக்கில் எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு நிலத்தில் நீங்கள் உளுந்து பண்ணியிருக்கிற நிலத்தில் போட்டிங்கன்னா ஒரு சதுர மீட்டருக்கு கிட்டத்தட்ட 33 செடிகள் இருக்கிற மாதிரி பராமரிக்கணும். ஸோ இதில் வந்து ஒரு செடி குறைஞ்சாலும், ஒரு சதுர மீட்டருக்கு ஒரு செடி குறைஞ்சாலுமே நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூட்டை கிட்டத்தட்ட 50லேருந்து 70 கிலோ மகசூல் வந்து பாதிப்பு ஏற்படும், இழப்பு ஏற்படும். ஸோ அதனால் சப்போஸ் நீங்கள் 33 செடி இல்லைனாலும் விதைச்ச ஒரு 5லேருந்து 7 நாளுக்குள்ளே கிட்டத்தட்ட அந்த எண்ணிக்கையை பராமரிக்கிறதுக்காக நீங்கள் நல்லா உளுந்து விதையை வந்து நல்லா தண்ணியில் நல்லா முக்கி எடுத்துகிட்டு திரும்ப நீங்கள் வந்து கேப் ஃபில்லிங், அதாவது இடைவெளியை வந்து பராமரிக்கிறதுக்காக அதை திரும்ப நீங்கள் நடலாம். இந்த மாதிரி பயிர் எண்ணிக்கையை பராமரிக்கும் போது கிட்டத்தட்ட 600லேருந்து 680 கிலோ வந்து இறவை பயிர்லேயும் மானாவாரி பயிரில் 400லேருந்து 430 கிலோ உங்களால் கண்டிப்பாக எடுக்க முடியும்.